Welcome to R R food and blog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான சூப்பரான நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச இலவள்ளி கிழங்கு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போது நம்ம வந்து இலவள்ளி கிழங்கு பறிக்கிறதுக்கு மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் என்னெல்லாம் போட்டிருக்கோன்ட்டு. சம்மங்கி பூ போட்டிருக்கோம், பச்சைமல்லி குலை நிற்கி, பச்சைமல்லி குலை இது, மிளகாய் செடி நிற்கி, கத்தரி செடி நிற்கி, துளசி செடி நிற்கி. இப்போ வந்து இலவள்ளி கிழங்கு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ அதனால் அந்த கிழங்கு இலை வந்து வாட ஆரம்பிச்சிட்டு, அதனால் அந்த கிழங்கு பிடுங்கி நம்ம பொரியல் பண்ணலான்ட்டு பார்த்தாச்சு. அதாவது இலவள்ளி கிழங்குல வந்து கூட்டு வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இலவள்ளி கிழங்கு பறிச்சுக்கிடுவோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
இப்போது நம்ம இலவள்ளி கிழங்கு பூரா பறித்து வச்சாச்சு. இப்போ வந்து அந்த கிழங்குல தூரில் ஒரு கிழங்கு இருக்கும், அதையும் குழம்பு வைக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை நம்ம தோண்டி எடுத்துக்கிடுவோம். இது வந்து இலவள்ளி கிழங்குல தூரில் இருக்கும் இந்த கிழங்கு. இந்த கிழங்கு வந்து நல்லா கழுவி வச்சுக்கிடுவோம். இதை வந்து பொரிக்கையும் செய்யலாம், கூட்டும் வைக்கலாம். இதை நல்லா கழுவி எடுத்து தனியாக வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த இலவள்ளி கிழங்கு வந்து பொரியல் வைக்க போகிறோம். அந்த கிழங்கை வந்து நல்லா தொலியை சீவிக்கிடுவோம். கிழங்கு வந்து பச்சை கலராக இருக்கும், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இலவள்ளி கிழங்குல வந்து தொலி வந்து லேசாக தான் இருக்கும். நம்ம அதை அப்படி உரித்து கூட எடுத்துக்கலாம். கிழங்கு வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அது நம்ம வந்து சீவிட்டு நல்லா கழுவிடணும். இலவள்ளி கிழங்கு வந்து நம்ம நல்லா சீவி சீவி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு தகுந்தால என்னென்ன சைஸ் வேணுமோ அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போது கிழங்கு வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு தகுந்தால கட் பண்ணி வச்சாச்சு. இந்த கிழங்கு வந்து இப்போது நல்லா தண்ணியில் கழுவி கழுவி எடுத்துக்கிடுவோம். இப்போ கிழங்கு நம்ம கழுவியாச்சு. இனிமே வந்து என்ன பண்ணணும்னா, குக்கரில் ஒரு மூணு விசிலுக்கு வச்சுக்கிடுவோம். அப்போ தான் கிழங்கு நல்லா அவியும். கிழங்கு நல்லா அவிஞ்சாதான் நல்லாயிருக்கும்.
குக்கரில் கிழங்க கழுவி அள்ளி வச்சாச்சு. தேவைக்கு தகுந்தால கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இது வந்து குக்கரெல்லாம் மூடிக்கிட்டு வெயிட் போட்டுருவோம். ஒரு மூணு விசில் வரட்டு, அது பிறகு பார்ப்போம். நம்ம குக்கரில் வந்து ரெண்டு விசில் வந்தாச்சு. நம்ம மூணாவது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சாச்சு. ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு சில் தேங்காவை நல்லா திருவி வச்சுருக்கோம். கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பொ பொடிசாக. இப்போ மூணாவது விசில் வந்துட்டு நம்ம கேஸை ஆஃப் பண்ணி வச்சுக்கிடுவோம். கேஸை வந்து சிம்மில் வச்சு தான் நம்ம வைக்கணும். இப்போ நல்லா ஏர் போயிட்டு இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்த்துக்கிடுவோம். பாருங்கள், கிழங்கு நல்லா அவிஞ்சிட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இதை பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இப்போ கிழங்கை பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிடுவோம். கேஸை பற்ற வச்சுக்கிட்டு சமையல் எண்ணெய் தேவை தகுந்தால ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு கொஞ்சம் பொரியட்டு இப்போ வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து வெங் வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை போட்டுக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை வந்து நல்லா பொரியட்டு பொரிஞ்ச பிறகு எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் சீரகத்தையும் அது கூட போட்டு நல்லா கிண்டி விட்டு விடுவோம். இதுக்கு பிறகு நம்ம நறுக்கி வச்சு அவிச்சு வச்சுருக்க கிழங்க அது கூட போட்டு நல்லா கிண்டி விட்டு விடுவோம். இப்போது கிழங்கு நல்லா பிரட்டி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம திருவி வச்சுருக்க தேங்காவை அது கூட போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். இது வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம் கிழங்குல. இப்போ உப்பு கம்மியாக இருந்ததுன்னா தேவைன்னா கொஞ்சம் போட்டு கிண்டி விட்டு இறக்கிடலாம். அதாவது இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பாடும் வெறும் சாம்பார் மட்டும்தான் இருந்துச்சு. உடனே டக்குன்னு ஐடியா பண்ண என்ன செய்யலான்ட்டு நம்ம வீட்டில் வள்ளிக்கிழங்கு இருந்த உடனே பிடுங்கியாந்து உடனே பொரிச்சாச்சு. சாம்பாருக்கு வந்து இந்த இலவள்ளி கிழங்கு பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களும் பொரித்து சாப்பிட்டோம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். தொடர்ந்து நம் சேனலுக்கு ஆதரவு தந்த என் சொந்தங்களுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.